முருகனின் வைவேலுக்குரிய காரணப் பெயர்கள். உமையம்மை கரத்திலிருந்து வந்ததால் சக்திவேல் என்றும், அமைப்பை ஒட்டி வஜ்ரவேல், இலைவேல், நெடுவேல் என்றும், வேலில் மந்திரங்கள் எழுதப்பட்டுள்ளதால் மந்திரவேல் என்றும், இரத்தினங்கள் பொருத்தப்பட்டிருப்பதால் இரத்தினவேல் என்றும், மாணிக்கம் பதித்த வேல் மாணிக்கவேல் என்றும், வைரம் பதித்த வேல் வைரவேல் என்றும், தங்கத்தால் செய்த வேல் தங்கவேல் என்றும், முத்துக்கள் பதிக்கப்பட்ட வேல் முத்துவேல் என்றும், ஞானம் பெற்றுள்ள வேல் ஞானவேல் என்றும் வேல்கள் பல பெயர்களால் அழைக்கப்படுகின்றன. மேலும் கூர்வேல், கொற்றவேல், நெடுவேல், வீரவேல், சுடர்வேல், கதிர்வேல், வெற்றிவேல், இப்படி வேலுக்கு பல பெயர்கள் அமைந்திருப்பதே முருகனினுடைய கைவேலின் தனிச்சிறப்பாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.